என்னை எப்படி எல்லாம் வளர்த்தீங்க அண்ணா. மண் வாசம் வீசும் நம்ம ஊரு நல்ல ஊரு. ஐயா அண்ணா,
மண் வாசம் வீசும் எங்க ஊரு நல்ல ஊரு.
மண் வாசம் வீசும் நல்ல ஊரு நல்ல ஊரு. ஊருக்குள்ள அப்பாவுக்கு பேரு நல்ல பேரு. எங்க அத்தா ஒரு கோவில், எங்க அப்பா அது சாமி.
இதுதான்டா எங்களோட பூமி.
இதுதான் அண்ணா.
மண் வாசம் வீசும் எங்க ஊரு நல்ல ஊரு. ஊருக்குள்ள அப்பாவுக்கு பேரே நல்ல பேரு. எங்க அத்தா அது கோவில், எங்க அப்பா அது சாமி. இதுதான்டா எங்களோட பூமி.
உன்னை விட்டு எப்படி அண்ணா நான் பிரிய போறேன்? அண்ணா, என்ன தாய் இல்லாத நேரத்துல தாளாட்டி வளர்த்த அண்ணா. அண்ணா, என் தாய் வெறும் கருப்பா சிகப்பா என்று கூட தெரியாது அண்ணா. என்னை எப்படியெல்லாம் வளர்த்த அண்ணா. காத்தடிச்சா நோகுதுன்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க
காத்தடிச்சா நோகுமில்லை பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
அண்ணா. கருப்பசாமி கண்ட குத்துண்டு சோறு ஊட்டி வளர்த்தீங்க.
கருப்பசாமி கண்ண கொத்து மண்ணு சோறூட்டி வளர்த்தீங்க.
ஊரு கண்ணி பட்டிடுமுண்டு சுத்தி சுத்தி போட்டீங்க.
ஊரு கண்ணு பட்டிடு மண்ணு சுத்தி சுத்தி போட்டீங்க.
கையால் ஆகாத தங்கையை பெற்று கண்ணீரில் விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில் என் புள்ளைய போறக்கணும், உங்க கிட்ட பட்ட கடனை நான் வந்து தீர்க்கணும்.
அடுத்த ஒரு ஜென்மத்திலோனி என் புள்ளைய பொறக்கணும். காத்தடிச்சானோகு மண்ணு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
அண்ணா, என்னை எப்படியெல்லாம் வளர்த்தீங்க அண்ணா.
கருப்பசாமி கண்ண குத்து மண்ணு சோறூட்டி வளர்த்தீங்க.
ஊரு கண்ணி பட்டுடு மிண்டு சுத்தி சுத்தி போட்டீங்க. கையாலாகாத தங்கையை பெற்று கண்ணீரில் விட்டீங்க.
அடுத்த
அடுத்த ஒரு ஜென்மத்தில நீ என் புள்ளைய பொறக்கணும்.
உன் கிட்டப்பட்ட கடனை நான் வந்து அடைக்க.
கிட்ட பட்ட அண்ணா, இந்த பாவி
காத்தடிச்சானோகு மண்ணு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
நான் பிறந்த செய்தியத்தா ஊரை குட்டி சொன்னீங்க.
நான் பிறந்த செடியத்தான் ஒரு குட்டி சொன்னீங்க.
அண்ணா, இந்த பாவி நிலைமைய பாத்தியா? நான் பிறந்த செய்தியத்தா ஊரை குட்டி சொன்னீங்க. கறி குழம்பு பிடிக்க
கடன் வாங்கி செஞ்சீங்க.
கையால் ஆகாத தங்கையை பெத்து கண்ணீரில் விட்டீங்க. அடுத்த ஒரு
அடுத்த ஒரே ஜென்மத்தில் நீங்க என் புள்ளைய பொறக்கணும். என் கிட்டப்பட்ட கடன் நான் வந்து அடைக்கணும்.
அண்ணா, இந்த பாவி நிலைமை எப்படி அண்ணா தெரிய போறேன்?
காத்தடிச்சா நோகுமல்லு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
காது குத்து நான் வலிக்கு முன்னே கண்ணு ரெண்டும் மூடிட்டீங்க.
காது குத்து நான் வலிக்கு மல்லு கண்ணு ரெண்ட மூடுறீங்க.
ஊரு கட்டி பட்டுடு மின்னு சுத்தி சுத்தி போட்டீங்க.
ஒரு கண்ணே பட்டிடு மண்ணு சுத்தி சுத்தி போட்டீங்க.
கையால் ஆகாத தங்கைய பெத்து கண்ணீரில் விட்டீங்க.
அடுத்த ஒரு ஜென்மத்தில் நீங்க என் புள்ளைய பொறக்கணும்.
என் பிள்ளைய போற
உன் கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
அண்ணா,
காத்தடிச்சா நோகுமல்லு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
கனிமொழி, நீ பிறந்த முதல் தாய் முகத்தை தந்தை முகத்தை பார்க்கவில்லை அம்மா, அண்ணன் முகத்தை தான் நீ பார்த்து உன்னை சீர சிறப்போடு இழந்து வளர்த்துறம்மா.
அண்ணா, அண்ணா, எனக்கு நாடு வேணாண்ணா, எனக்கு நகர வேணாம் அண்ணா, எனக்கு சொத்து வேணாம் அண்ணா. அண்ணா, இந்த பாவியை கடைசி வரைக்கும் மறக்காது இருந்துங்க இருங்க அண்ணா. அண்ணா, ஒவ்வொரு பெண்ணும் ஒரு பெருசை விட்டு விட்டு புகுந்த வீட்டுக்கு போகும்போது அவளுக்கு தாய் விட்டு சீதனை கொடுப்பாங்க அண்ணா. எனக்கு பணம் பொன் பொருள் எது வேண்டாம் அண்ணா. அண்ணா, நம்முடைய தாய் இறந்த பின்பு என்ன தாளாட்டி வளர்த்திருக்கீங்களா அண்ணா? எனக்கு அந்த பாலாடை சீதனமா கொடுங்க அண்ணா. அண்ணா, அண்ணா, நான் பால் குடித்த அந்த பாலாடை அண்ணா, நான் பால் அந்த பாலாடைய
நான் பார்த்து
அண்ணா, இந்த பாவி வயித்துல, இந்த அள்ளி வயித்துல ஒரு அடுக்கு மல்லி போட்டதுன்னா அந்த குழந்தைக்கு ராஜா, நான் தாய் தந்தை இல்லாத பிறந்த போது உன்னுடைய தாய் மாமன் இந்த பாலாடையை வைத்துதான் என்னை வளர்த்தான் என்று என் மக்களுக்கெல்லாம் நான் எடுத்து செல்றேன் அண்ணா. நான் பால் குடித்த அந்த பாலாடையை எனக்கு சீதனமா தருவீர்களா அண்ணா?
நீ எதை கேட்டாலும் உனக்காக தருவேன் அண்ணன்.
முத்துக்கு முத்தாக, சொத்துக்கு சொத்தாக.
அண்ணன்.